Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்மளோட சேனல் மூலமாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை பார்த்துட்ருக்கோம். எல்லாமே உங்களுக்கு உபயோகமான வகையில் தான் இருக்குது அப்படின்னு நாம் நம்புகிறோம். நிறைய பேர் வந்து நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணி சூப்பரான ரிசல்ட் கிடச்சிருக்கு அப்படின்னுட்டு சொல்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம். நாம் வந்து சொல்கிறது எல்லாமே வாழ்வியல் கல்வி. வாழ்க்கையை நாம் இந்த மாதிரி மாற்றிக்கிட்டோம்னா மருந்து மாத்திரையே தேவையில்லை. நம்மளோட உடம்பே மருந்தாக செயல்பட்டு நமக்கு வரக்கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகளையும் நம்மை நம்மிடம் வராமல் தடுத்து நிறுத்தும். எக்கச்சக்கமான பிரச்சனைகளை டெய்லி நாம் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தான் இந்த அந்த மாதிரியான விஷயத்தில் என்னால் சரியாக ஈடுபட முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனை. இது வந்து இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு பெரிய தலைவலியாக இருக்குது. புதிதாக திருமணமாக போகிறாங்கன்னாவே நம்மளுக்கு தான் ஃபஸ்ட்டு கால் பண்ணுறாங்க. இது மாதிரிங்க, நான் சின்ன வயசுலேருந்து சில தவறான விஷயங்கள் செஞ்சுட்டேன், அதிகமான சக்தியை வீணாக்கிட்டேன், ஏதாவது பிரச்சனையா, என்னோட கைக்கு நிறைய வேலை கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் என்னால் வந்து ரொம்ப நேரம் விளையாட முடியுமா அப்படின்னுட்டு எனக்கு தெரியல, ஏன்னா சீக்கிரமாக வெள்ளையனே வெளியேறு நிகழ்ந்து விடுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி விஷயத்துக்காக பல பேர் வந்து நம்மக்கிட்ட கலந்துரையாடும் பொழுது நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, தயவு செய்து பதட்டம் அடையாதீங்க. இப்போ நீங்க சொல்றீங்கல்ல, அதிகமாக வெள்ளையனே வெளியேறு செஞ்சாலும் அல்லது நம்ம தூக்கத்தில் வந்துருச்சு அப்படின்னு சொன்னாலும் உங்களுக்கு ப்ராப்ளம் ஆயிடும், என்னால் சரியாக திருமண வாழ்க்கையில் இருக்க முடியாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா? அந்த எண்ணத்தை உங்களுக்கு யார் கொடுத்தது?
அப்படின்னு கேட்டேன். அப்போ அவங்க சொல்கிற பதில் என்னென்னா, இன்றைக்கி நிறைய ஃபோனில் வர வீடியோக்கள், எங்கே பார்த்தாலும் துண்டு பிரச்சாரங்கள், நோட்டீஸ் ஒட்டிடுறாங்க, அதெல்லாம் பார்க்குறோம். இதில் சில போலி மருத்துவர்கள், அவங்கள நான் உண்மையான மருத்துவர்கள்னு சொல்ல மாட்டேன், போலி மருத்துவர்கள், அதுலேயும் நல்லவங்களும் இருக்கிறாங்க, நான் எல்லாரையும் சொல்லலை, பட் பாதி பேர் போலியான முறையில் இளைஞர்களை பயம்படுத்தி ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தி அவங்கள வந்து இந்த மாதிரியான உளவியல் பிரச்சனைக்குள்ள தள்ளி விடுகிறார்கள். இது தவறு. மொதல் விஷயம், இந்த உடல் சில விஷயங்களை தானே உரிய நேரத்தில் செய்வதற்கு உண்டாவதற்குண்டான விஷயங்களோடு படைக்கப்பட்டிருக்கு. இப்போ ஒரு குழந்தை இருக்கு, அந்த குழந்தை த தவழுது இல்லையா, அது தவழ்றதுங்கிறது, குப்பரை விழுறதுங்கிறது யாரும் சொல்லிக் கொடுக்கல. ஒரு குழந்தைய குப்பரை விழுறதுக்கும் தவழ்றதுக்கும் நடக்கிறதுக்கும் யாரும் சொல்லிக் கொடுக்கறதில்ல. அதுவே உரிய பருவத்தில் குப்பரை விழுது, தவழுது, நடக்குது, பேசவும் ஆரம்பிக்குது. அதாவது மற்றவங்க பேசுகிறத பார்த்து கற்றுக்கிட்டு தான் பேசுது, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் இருந்தாலும் அந்த குழந்தை வந்து அந்த பேசுறதுக்கு நாக்கு அசைக்கிறது, வாயை திறக்கிறது, கவனிக்கிறது, இது எல்லாமே மனித உடலுக்குள்ளேயே அதுக்கான சிஸ்டம் வந்து டிஎன்ஏக்குள்ளே வந்து செட் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம உடம்பே செட் பண்ணி வச்சிருக்கு தான் இயற்கைங்கிறது தான் கடவுளோட படைப்பு. இந்த மாதிரி தான் அந்த விஷயத்தில் நீங்கள் எப்படி ஈடுபடணும், எந்த மாதிரி ஈடுபடணும், எவ்வளோ நேரம் இருக்கணும் அப்படிங்கிற எல்லாமே நம்மளுக்குள்ளேயே செட் பண்ணியிருக்கு. மேக்சிமம் நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பேருக்கு முதல் முறை நல்ல அனுபவமாகவே இருக்கும். இல்லை சில பேருக்கு முதல் முறை சொதப்பிட்டாலோ ரெண்டாவது மூணாவது முறை நாளடைவில் நல்ல புரிதல் ஏற்பட்டு அவங்களுக்கு சரியான விஷயமாக தான் அது அமையுமே தவிர மேக்சிமம் நெகட்டிவ்ஸ் ஆகாது. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இளமை பிராயத்தில் அதிகமாக உயிர் சக்தியை வெளியேற்றுறோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால் எந்த பிரச்சனையுமே ஃபஸ்ட்டு கிடையாது. ஆக்சுவலாக அந்த வெள்ளையனே வெளியேறு அப்படிங்கிறது எப்படின்னா, ஒரு தண்ணி டேங்க்கு மாதிரி. எப்படி தண்ணி டேங்க்கில் ரெம்பிடுச்சுன்னா சிந்தி வெளியில் ஊற்றுதோ அது மாதிரி நாம் அதிகமாக உணர்வில் இருக்கும்போது, ஆசையில் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அது வந்து கனவு காணும்போது தூக்கத்தில் அது வந்து வெளியேறிடும். இது நார்மலான விஷயந்தான், ஃபஸ்ட்டு திங்க். ரெண்டாவது, அது எச்சில் மாதிரி. இப்போ வாயில் எச்சிருக்கு, இப்போ எச்சு ஊறுது, துப்பிடுறோம், திருப்பியும் கொஞ்ச நேரம் கழித்து எச்சி உருவாகும் இல்லைங்களா? அது மாதிரி அதுவும் எச்சு மாதிரி தான், திரும்ப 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 உருவாகும்.
ஒரு முறை எச்ச துப்பிட்டோம்னா திருப்பி எச்சு உருவாகாதா? அப்படி கிடையாது இல்லையா? அதனால் நீங்கள் எவ்வளோ நாள் செஞ்சுருந்தாலும், எவ்வளோ டைம் செஞ்சுருந்தாலும், எந்த மாதிரி செஞ்சுருந்தாலும் அதற்கும் உங்களுடைய திருமண வாழ்க்கைக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்பதை நீங்கள் மறந்து விடாதீங்க. இன்னும் சில பேர் என்ன ஒரு புரளி கிளப்பிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த திரவம் வந்து கெட்டியாக இருந்தால் தான் குழந்தை பிறக்குமா, அந்த திரவம் தண்ணி மாதிரி இருந்ததுன்னா குழந்தை பிறக்காதான். இது ரொம்ப ஒரு ஆச்சரியமாகவும் அதே நேரத்தில் நகைப்புக்குரியதாகவும் இருக்கு. ஆக்சுவலாக அந்த திரவம் கெட்டி ஆகிறதுக்கும் வெண்மை நிறத்தில் இருக்கிறதுக்கும் காரணம் ஒரு விதமான மாவு சத்து. இது உடலில் நேச்சுரலாகவே ப்ரொடியூஸ் ஆகுது. இந்த மாவு சத்து வந்து சில நேரங்களில் அதிகமாக ப்ரொடியூஸ் ஆகும், சில நேரங்களில் குறைவாக ப்ரொடியூஸ் ஆகும். இது இதுக்கும் அதில் இருக்கிற உயிர் எண்ணிக்கைக்கும் சம்மந்தமே கிடையாது. அதனால் இதுவும் ஃபஸ்ட்டு ஒரு போலியான விஷயம். ஏன்னா சில பேர் சொல்கிறாங்க, தண்ணி மாதிரி வருகிறதா அதை கெட்டியாக்குகிறேன், கல் மாதிரி ஆக்குகிறேன், பாறாங்கல் ஆக்குகிறேன், சிரிப்பு தான் வருது. அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. ஏன்னா இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா, தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் அதில் எந்த பிரச்சனையும் யாருக்கும் வரவே வராது. நீங்கள் மருந்து எடுத்துக்க வேண்டாம், மாத்திரை எடுத்துக்க வேண்டாம், எதுவுமே எடுத்துக்க வேணாம். அப்படி இருக்கும்போதும் ஏன் நம்மளுக்கு அந்த மாதிரி எண்ணங்கள் வருது, சிந்தனைகள் வருதுன்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி நூற்றுக்கு தொண்ணூத்தொன்பது சதவீதம் உளவியல் சார்ந்த பிரச்சனை. மன ரீதியாக உங்களுக்கு தேவையில்லாத வீடியோக்களை பார்த்துட்டு சில பிரச்ச சில துண்டு பிரச்சாரங்கள், சில விஷயங்கள் போலியானவர்கள்ட்ட அணுகி அவங்க சொல்கிற விஷயங்கள். இன்னொன்று, நண்பர்கள் இந்த விஷயத்தில் ஒரு நெகட்டிவாக வராங்க. ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும், அவங்க நல்ல நண்பர்களாக இருக்கணும், அவங்க குழப்பி விடுற நண்பர்களாக இருக்க முடியாது. ஒரு ஃப்ரெண்டு சொன்னாராம், எனக்கெல்லாம் நைட்டு ஃபுல்லாப்பா அப்படின்னா, இரவு முழுவதும்பா அப்படின்னா, எனக்கெல்லாம் வந்து கல் மாதிரி தான்ப்பா வரும் அப்படின்னு சொன்னார். கேட்பதற்கு சிரிப்பாக தான் இருக்கும். அவர் தன்னை ப்ரமோட் பண்ணிக்கிறதுக்காக, தன்னை விளம்பரப்படுத்திக்கிறதுக்காக, தன்னுடைய சக்தியையும் தன்னுடைய ஆற்றலையும் போலியாக வெளியில் சொல்கிறதுக்காக இந்த மாதிரி உடான்ஸ் வேலை சொல்லிகிட்டு இருப்பார். நம்ம ஆளுக்கு அதை பார்த்துட்டு, ஓ அப்படியானா நம்மளால் இருக்க முடியல, அப்போ நாம் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஒரு மனிதனால் அந்த குழந்தை பிறத்தலுக்கான விஷயம் அதில் ஈடுபடுற டைமிங் ஏழு நிமிஷம் மட்டுமே. அதுக்கு மேலே ஈடுபட முடியாது. அதுக்கு மேலே ஒரு ஒரு ஆள் ஈடுபட முடியுதுன்னா காட் கிஃப்ட் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதில் அதிகபட்சமாக பதினஞ்சு நிமிஷம், அதுவே ரொம்ப அதிகம். ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் it's impossible. எந்த விதமான மருந்து மாத்திரை துணை இல்லாமல் ஈடுபடுறதுங்கிறது இம்பாசிபிள்.
ஸோ நீங்கள் அதையும் கவனத்தில் கொள்ளணும். நான் என்ன சொல்கிறேன்னா, எதை பற்றியுமே திங்க் பண்ணாமல் ஃப்ரெஷ்ஷாக இன்றைக்கி கூட ட்ரை பண்ணுங்கள். எதை பற்றியுமே யோசிக்காதீங்க, திங்க் பண்ணாதீங்க, ஃப்ரெஷ்ஷாக ஈடுபடுங்க. ஃபஸ்ட்டு டைம் ஈடுபடும்போது கொஞ்சம் இந்த மாதிரி இந்த மாதிரி எண்ணங்களை தவிர்க்கணும், திங்கிங்கை தவிர்க்கணுன்னா உடலுக்கு கொஞ்சம் பலம் தேவை, உடலுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரென்த்து தேவை. அந்த ஸ்ட்ரென்த்தையும் பலத்தையும் பெறுவதற்கு நிறைய மருந்துகள் இருக்குது. அதை நாம் எடுத்துக்கலனாலும் பரவாயில்ல, அது வந்து மருத்துவ ஆலோசனை பிரகாரம் எடுத்துக்கணும். ஜஸ்ட்டு ட்ரைனா வீட்டில் pottukadalai இருக்கு இல்லையா, அந்த pottukadalai கொஞ்சமாக எடுத்துகிட்டு அதோட நாட்டு சர்க்கரை கொஞ்சம் சேர்த்துட்டேன்னா நாட்டு சர்க்கரை நல்ல ஒரு குளுக்கோஸ் எனர்ஜி உடனடியாக கிடைக்கும். பொட்டுக்கடலையும் உடலுக்கு பலத்தை சோர்வின்மையை உங்களுக்கு கொடுக்கக்கூடியது. அதை நீங்கள் அந்த பொட்டுக்கடலையில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரையை கலந்து கொஞ்சம் சாப்பிட்ணும். ஒரு ஒரு கை அல்லது அரை கை அளவுக்கு உங்களால் சாப்பிட முடிஞ்ச அளவுக்கு சாப்பிட்டுட்டு சுடு தண்ணி குடிக்கணும். சுடு தண்ணினா கொஞ்சம் வெந்நீர், இப்போ இருக்கிற சூட்டில் தண்ணீர் ஒரு கிளாஸ் உள்ளுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக ஒரு குளுக்கோஸ் எனர்ஜி மாதிரி கிடைக்கும். அப்போ நீங்கள் ஈடுபட்டு பாருங்கள், இது ஒரு நல்ல அனுபவமாக இருக்கும். நல்ல ஒரு அனுபவமாகவும் இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு ஓகேன்னு உங்களை நம்ப வைக்கிறதுக்கு இந்த ஒரு சிம்பிளான ஒரு கை வைத்தியம்னு இதை சொல்லலாம். வீட்டில் கை வைத்தியம் இதை செஞ்சிங்கனாவே போதுமானதாக இருக்கும். சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.